அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பர்மா ஃபேமஸான street food ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதோட நேம் வந்து பார்த்திங்கன்னா egg bejo. நம்ம ஊர்லலாம் இது ரொம்ப ரொம்பவே ஃபேமஸ். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க அவிச்ச முட்டை சாப்பிட்லன்னா கட்டாயம் இப்படி செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. 1 2 3ன்னு உள்ளே போயிட்டே இருக்கும். சரி வாங்க, இந்த egg bejo recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் நான் முதல்ல முட்டை எல்லாத்தையும் அவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது 5 முட்டை எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துடலாம். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து உள்ளுக்குள்ளேருந்து அந்த ஓட்டிலேருந்து வெளியே வராமல் பார்த்துக்கும். ஸோ நமக்கு ரவுண்டான முட்டை கிடைக்கும். இப்போ இதை ஒரு 2 விசில் மட்டும் வச்சுட்டு ஆஃப் பண்ணி தனியாக வச்சிடலாம். இப்போ சைடில் நம்ம வந்துட்டு தேவையான ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கக்கூடிய 2 பெரிய வெங்காயத்தை இந்த எண்ணெயில் நான் சேர்த்து நல்லா பிரியாணிக்கு வதக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்க போகிறோம். ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துடும். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதக்குனீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும். ஸோ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் இதை வந்து ஒரு பிளேட்டில் தனியாக எண்ணெய் இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வடிக்கும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு ஆகிடும் உடைக்கிற அளவுக்கு. இப்போ இந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூண்டை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு பூண்டு, கிட்டத்தட்ட ஒரு 20 பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருப்பேன். அதை நம்ம இந்த மாதிரி மெலிசாக குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் எடுக்கும் போது சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடையிற மாதிரி ஆகிடும். ஸோ இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுக்கிற நேரத்தில் அழகாக வந்து நமக்கு முட்டை நல்லா வெந்திருக்கும். ஸோ 2 விசில் வச்சும் பாருங்கள், நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கனால ஒன்று கூட நிறைய கிராக் விழாமல் உள்ளேருந்து முட்டை வெளியே வராமல் இருக்குது. இப்போ இதை தனியாக வந்து உரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபைனலாக நம்ம egg bejo செய்கிறதுக்கு எல்லா பொருளும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ முட்டை அவிச்சு வச்சுருக்கோம். கொஞ்சமாக புளியை வந்து ஊற வச்சு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். லெமனில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லெமன் தண்ணி, உப்பில் கொஞ்சம் தண்ணி கலந்து உப்பு தண்ணி. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவைப்படுற ஐட்டம். அடுத்து கொஞ்சமாக கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி. நெக்ஸ்ட்டு ஒரு 4-5 வரமிளகாவை சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி அரைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா வெங்காயம் பூண்டையும் அந்த எண்ணெயில் ஊற்றி கொஞ்சம் இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஆயில் செம்ம ஃப்ளேவராக இருக்கும், கட்டாயம் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூண்டு வெங்காயம் வறுத்தது. ஸோ பூண்டு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கனால நல்லா வந்து கையிலே இந்த மாதிரி வந்து உடச்சி விட்டுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ egg bejo செய்ய ரெடி பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு முட்டையை ஃபுல்லாக கட் பண்ணாமல் ஒரு ஹாஃபாக மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி லைட்டாக அழுத்தம் கொடுத்திங்கன்னா ஓப்பன் ஆகும். இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ண ஆனியனை வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அடுத்து உடச்சி வச்சுக்கக்கூடிய அந்த பூண்டை வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த உப்பு தண்ணியில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, அடுத்து லெமன் ஜூஸ் அந்த 1/4 ஸ்பூன், புளி தண்ணியில் ஒரு 1/4 ஸ்பூன் இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சில்லி ஃப்ளேக்ஸ் ஆயிலில் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி வச்சு சர்வ் பண்ண வேண்டியதான். செம்ம சூப்பரான egg bejo ரெடி. இது ஒரு பர்மீஸ் ஃபுட்டாக இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாக்களில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக வந்து கிடைக்கிது. ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி பர்மா தான். ஸோ எங்களுக்கு பர்மீஸ் ஃபுட்ஸ் எல்லாமே பிடிக்கும். இது அப்புறம் அத்தோ பேஜோலேருந்து எல்லாமே பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில் இதெல்லாம் ரொம்பவே ஃபேமஸ். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.